ஆஹ் இஞ்சி, சாதாரண இஞ்சி டீ, இஞ்சி எலுமிச்சம்பழம் போட்டு இன்னைக்கு அரசாங்கம் அதைத்தான் சொல்லி எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கு. நாம ஒரு தினம் சாதாரண காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலா ஒரு நாள் கரிசலாங்கண்ணி டீ, இன்னொரு நாள் இஞ்சி டீ குடிக்கலாம். இஞ்சி டீங்கிறது வெறும் இஞ்சி எலுமிச்சம்பழம் போட்டு வெந்நீர் கலந்து வேணும்னா கொஞ்சம் தேனி விட்டுக்கலாம். அதுல இஞ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா நுரையீரல்ல சாதாரணமா வரக்கூடிய இன்ஃபுளுன்சா வைரஸை தடுக்கிறதுல இஞ்சிக்கு அவ்வளவு பங்கு இருக்குது. சோ அப்ப இஞ்சியை நம்ம வந்து இந்த டீ எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம், அதுல இஞ்சி எலுமிச்சம்பழம் போடுறோமே, எலுமிச்சம்பழம் வந்து அதுல இருக்கக்கூடிய விட்டமின் சி வந்து it's a gate keeper of immunity. அதாவது உடல் நோய் எதிர்ப்பாற்றலுக்கான தலைமை காவலன்னா ரெண்டு தான், ஒண்ணு விட்டமின் சி, இன்னொன்னு ஜிங்க். இப்ப அதனாலதான் பாத்தீங்கன்னா கோவிட் நோயாளிகள்ல கோவிட் தொற்று பெற்றிருக்கிறார்கள், நோய் வரல அப்படின்னா பாதுகாப்புக்கு அரசாங்கம் என்ன கொடுக்குது? ஜிங்க், விட்டமின் சி, இந்த ரெண்டையும் மாத்திரையா கொடுக்குறாங்க. சில பேருக்கு விட்டமின் டி சேர்த்து கொடுக்குறாங்க. நாம இப்பவுமே அந்த உணவுல தினசரி சாதாரண தேநீருக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஆஹ் இஞ்சி எலுமிச்சம்பழம் போட்ட ஒரு தேநீர் எடுத்துக்கொள்ளலாம். இது இல்லாம ஆஹ் ஜிங்க் சத்துன்னு பாத்தீங்கன்னா நிலக்கடலையில இருக்கு. நிலக்கடலை சாப்பிடும் போது பேசிக்கா ஒரு புரதச்சத்து கிடைக்கும். பித்தத்தை லேசா கூட்டக்கூடிய தன்மை வந்து நிலக்கடலை உண்டு. சித்த மருத்துவம் எப்படி சொல்லுதுன்னா, வாதமாய் படைத்து பித்த வன்னியாய் காத்து சேத்தும சீதமாய் துடைத்துமாங்க. சேத்தும சீதம்னா கபம், கபம் நெஞ்சில சேர்ந்துச்சுன்னா அது துடைத்து மரணத்தை நோக்கி அழைத்து செல்லும். அப்படி போகாம ஒரு தீ மாதிரி இருந்து, வன்னினா தீ, பித்த வன்னியாய் காத்துனா பித்தத்தை சற்று தூக்கி வச்சிருக்கணும். அதனாலதான் இந்த காலகட்டத்துல பித்தத்தை சற்று உயர்த்தக்கூடிய உணவுகளா தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சாப்பிட சொல்றோம். அதுல ஒண்ணு நிலக்கடலை. சோ நிலக்கடலை எடுத்துக்கலாம், பயிறு வகைகள் எடுத்துக்கலாம், பாதாம் எடுக்கலாம். ஆஹ் தினசரி காலையில ஒரு பத்து பாதாம் எடுக்கிறது இயல்பாகவே இந்த கோமார்பிடிட்டி இருக்கிற எல்லாருக்கும் நல்லது. உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கா, இதய நோய் இருக்கா, ரத்த கொதிப்பு இருக்கா, எது இருந்தாலும் ஒரு காலையில பத்து பாதாம் பச்சையா அப்படியே சாப்பிடலாம். முந்தின நாள் தண்ணியில ஊற வச்சு தொலியை உரிச்சிட்டு சில பேர் சாப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு வகையில பாதாம் பருப்பு எடுத்தோம்னா நல்ல கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய ஹெச்டிஎல் கூடும், குட் கொலஸ்ட்ரால்ங்கிற அது கொஞ்சம் கூடும். அது தவிர இந்த செலினியம், அப்புறம் ஜிங்க், இதெல்லாம் இதுல கிடைக்கும். புரதச்சத்தும் கிடைக்கும். புரதம் தான் நம்மளுடைய, நான் சொன்னேன், innate and adaptive immune system. இந்த ரெண்டு சிஸ்டம் நல்லா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் திங் தேவை வந்து நல்ல புரத உணவுகள். அந்த புரத உணவுகளுக்கு இந்த நிலக்கடலை, பாதாம் பருப்பு, பயறு, சிவப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, அதை இந்த காலகட்டத்தில் சரியாக எடுத்துக்கொள்ளலாம். கீரை சூப், நல்ல கீரை வந்து சூப்பா பண்ணி சாப்பிட்டோம்னா கீரையில நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்கு, ஜிங்க் இருக்கு, செலினியம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் உணவுகளை இந்த காலத்துல சேர்த்துக் கொள்ளலாம். பித்தத்தை சற்று உயர்த்தி நோய் எதிர்ப்பாற்றல் வராமல் பார்த்து கொள்றதுல ரொம்ப முக்கியமானது இந்த மணமூட்டிகள்னு சொல்லக்கூடிய ஸ்பைசஸ்.
எல்லா மணமூட்டிகளும், நான் என்னுடைய உரைகள்ல அடிக்கடி சொல்ற விஷயம், மணமூட்டிகள்ங்கிறது வெறுமன சுவையை கூட்டுறதும் மனத்தை கூட்டுறதுக்கு மட்டும் கிடையாது. அதுல எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடிய சமாச்சாரங்கள் ஏராளம் இருக்கு. வைரஸ்களை எதிர்க்கிறதுக்கு, அப்புறம் புற்றுநோயை எதிர்ப்பதற்கான சத்துக்கள்லாம் மணமூட்டிகள்லாம் இருக்கு. அது என்ன சார் மணமூட்டி? இஞ்சி மணமூட்டி தான். இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, சீரகம், பெருஞ்சீரகம், பெருங்காயம், வெந்தயம், புதினா, எல்லாமே எதெல்லாம் மோந்து பார்த்தா மனம் நல்லா வருதோ, ஜாதிக்காய், லவங்கப்பட்டை, லவங்கப்பத்திரி, இவையெல்லாம் நம்ம வந்து மசாலான்னு குருமால மட்டும் அப்பப்ப சேர்த்துக்கணும். நம்ம இதை வந்து தினசரி ஏதாவது ஒரு ஃபார்ம்ல சேர்த்து கொண்டே இருக்கணும். தேநீரா போட்டு குடிக்கலாம், அப்படியே சாப்பிடலாம், சட்னியா அப்ப கருவேப்பிலை இஞ்சி எல்லாம் துவையெல்லாம் அரைச்சு சாப்பிட்டுக்கலாம், மசாலா பிரியாணி மாதிரி ஏதாவது போட்டு குடிக்கலாம், சூப்ஸ்ல இதை சேர்த்து சாப்பிடலாம். இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும். நண்பர்களே, ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த கோவிட் நோயில தீவிரமான மரணங்களை பார்த்த இத்தாலியிலோ, இல்லைன்னா வந்து லண்டன்லயோ, இல்லைன்னா நியூயார்க்லயோ இப்படியான உணவு திட்டங்கள் கிடையாது. இப்படியான நீண்ட மரபு கிடையாது. நம்மளுடைய மரபு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா இந்த உணவை பற்றி பேசியிருக்கிறாங்க. எப்படியான உணவு வேணும், எது வேணும். நான் சொன்ன மாதிரி காலை பானங்கள்ல அந்த இஞ்சி, எலுமிச்சம்பழம், ஆஹ் இந்த மாதிரி வெள்ளை பூண்டு, இது மாதிரி பானங்களை நிறைய, அதாவது ஆஹ் நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய மணமூட்டிகளை மிகச்சிறப்பாக சேர்த்து கொள்ள வேண்டிய பக்குவம் வைத்துக் கொள்ளணும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது விட்டமின் சி உள்ள பழங்கள். அதையும் நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். என்னன்னா ஆஹ் இருக்கிற அந்த நிமோனியா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, இதுக்கு முன்னாடி நிமோனியா இருந்துச்சு, இது கோவிட் நிமோனியா இன்னைக்கு புதுசா உள்ளது. இதுக்கு முன்னாடி வந்த வைரல் நிமோனியா, இதுக்கு முன்னாடி வந்த பாக்டீரியல் நிமோனியாக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரிவென்டிவ் விஷயம் தான் விட்டமின் சி தான். அது எதுல? எலுமிச்சை பழத்துல, அது நல்ல ஆரஞ்சு பழத்துல அப்படின்னு உலகம் முழுக்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் விட அதுக்கெல்லாம் தாத்தாவான ஒரு பழம் நம்மகிட்ட இருக்கு, அதுதான் நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காய். ஒரு நெல்லிக்காய் இரண்டு ஆரஞ்சு பழத்துக்கு ஈக்குவல்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நெல்லிக்காவினுடைய விட்டமின் சி ரெண்டு ஆரஞ்சுக்கு ஈக்குவல். நீ போய் எதுக்கு வெளிநாட்டுல இருந்து அப்படி டென்னிஸ் பால் மாதிரி இருக்க ஆரஞ்சு பழத்தை வாங்கணும்? நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு நெல்லிக்காயை வாங்கினா அந்த நெல்லிக்காயில மூவாயிரம் வருஷ அனுபவம் இருக்கிறது நண்பர்களே. ஒரு ஒரு பொருள் மூவாயிரம் ஆண்டு காலமாக இருக்கிறது அப்படின்னா, பழக்கத்தில் இருக்கிறது அப்படின்னா அது எவ்வளவு ஒரு பயன்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ அது அந்த காலத்துல சமணர்கள் நெல்லிக்காய் பத்தி பேசியிருக்காங்க. சீவக சிந்தாமணியிலையும் மணிமேகலையிலையும் எல்லாத்திலையும் பாடப்பட்ட பொருள நெல்லிக்காய் வந்திருக்கிறது அப்படின்னா அந்த நெல்லிக்காய் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் முக்கியமான விஷயம். இந்த காலகட்டத்துல நெல்லிக்காயை தினசரி பயன்படுத்தணும். அதுவும் குறிப்பா ஆஹ் வயோதிகத்தில் இருப்பவங்களை தானே இப்ப ரொம்ப பாதுகாக்க வேண்டியிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, வயோதிகத்துல இம்யூனோசெனன்ஸ் அப்படிம்பாங்க, அதாவது ப்ரொக்ரெசிவ் ரிக்ரடேஷன் டிகிரடேஷன் ஆஃப் இம்யூனிட்டின்னு பேரு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா வயோதிகத்துல இருக்கிறவங்களுக்கு இம்யூனிட்டி குறையும். அந்த வயோதிகத்தின் இம்யூனிட்டியை குறைக்கிறவங்களுக்கு சரியாக்குவதற்கு உள்ள பொருள் நெல்லிக்காய்.
வெறும் விட்டமின் சி மட்டும் கொடுக்கறது இல்ல, நான் சொன்ன அந்த இன்னேட் And adaptive immune சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கும் அந்த நெல்லிக்காய் பயன்படும்.
Good morning.
ஸோ அந்த நெல்லிக்காயை இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க, நம்ம வீட்டுல அருகாமையில இருக்கவங்க ஏதாவது ஒரு வகையில நெல்லிக்காய், அதுக்காக சார் நான் நெல்லிக்காய் ஊறுகாய் போடலாமா அப்படின்னா அது அது நெல்லிக்காய்க்கு செய்யற துரோகம். தயவு செய்து அப்படி போயிடாதீங்க. ஏன்னா உலகத்துல மிக அதிகமா உப்பு திங்கிற கூட்டம் நம்ம தான். நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் இனிப்பு தான் அப்படின்னு. இப்ப படிக்க படிக்க என்ன தெரியுதுன்னா, இனிப்பு ஒரு பக்கம் நிறைய சாப்பிட்டோம், அதுவாது கொஞ்சம் இப்ப மக்களுக்கு எல்லாம் நாலேஜ் வந்துருச்சு, இப்ப கொஞ்சம் ஓரளவு இனிப்பை குறைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா உப்பு இன்னும் குறைக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு நமக்கு தேவை நாலு கிராம் தான் சார் உப்பு. ஃபோர் கிராம்ஸ் தான் ஒரு நாளைக்கு தப்பு. ஒரு நாளைக்கு தேவைங்கிறது நாலு கிராம். உங்க ஒரு வீட்டுல உங்க வீட்டுல நாலு பேர் இருக்கவங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு பதினாறு கிராம். ஒரு பதினாறு இன்ட்டு முப்பது பெருக்கிக்கோங்க, எவ்வளவு வருது? பதினாறு இன்ட்டு முப்பது கிட்டத்தட்ட நானூத்தி எண்பது கிராம். ஐநூறு கிராம் உப்பு வந்து ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு போதும். எவ்வளவு உப்பு வீட்டுல வாங்குறீங்கன்னு கவனிச்சு பாருங்க. ஒண்ணு உப்பு வாங்குறது, இது இல்லாம எல்லா காய்கறி கீரையிலயும் உப்பு இருக்கு. அதனால இந்த நெல்லிக்காயையும் போட்டு ஊறுகாய் போட்டு சாப்பிடாதீங்க. நெல்லிக்காயை ஒண்ணு அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க, இல்ல சாறு எடுத்து கொஞ்சம் தேன் விட்டு கொஞ்சம் வெந்நீர் விட்டு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டா அதுக்குரிய விட்டமின் சி கிடைக்கும். விட்டமின் டி ரொம்ப முக்கியமானது. விட்டமின் டி அன்பார்ச்சுனேட்டா உணவுல அதிகம் இல்லை, கொஞ்சம் இருக்கு, இறைச்சியில இருக்கு, கொஞ்சம் மீன்கள்ல இருக்கு, பெரும்பாலும் மஷ்ரூம்ல கொஞ்சம் இருக்கு, பால் பொருள்ல கொஞ்சம் இருக்கு. வெயில்ல நடந்தா நம்ம தோல்ல கொஞ்சம் கிடைக்கும். ஆனா அது கூட இப்போ ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. நம்ம ஊரு இந்தியா மாதிரி நாடுகள்ல கண்டிப்பா விட்டமின் டி குறைவு வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இங்கேயும் வந்து விட்டமின் டி வந்து எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்டோர் வந்து குறைவா இருக்கு. என்ன காரணம் தெரியல. நம்ம சுற்றுச்சூழல்ல இங்கேயும் ஓசோன்ல ஓட்டம் போட்டது, காற்றுல மாசுக்கள் வந்ததுனால மேல இருந்து வரக்கூடிய அந்த யூவி ரேயோடைய குவாலிட்டி மாறிடுச்சான்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்துல, இந்த கோவிட் காலகட்டத்துல தயவு செய்து நிறைய இங்க ரோட்டரியிலையும் நிறைய பெரியவர்கள் இருக்கீங்க, உங்களுக்கு உங்க மருத்துவர் விட்டமின் டி குறைவா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த நேரத்துல சப்ளிமெண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா கோவிட் டிசீஸ் மேனேஜ்மெண்ட்ல யாருக்கு விட்டமின் டி குறைவா இருக்கோ அவங்கள மேனேஜ் பண்றது கொஞ்சம் சிரமப்படுறாங்கன்னு தகவல் வருது. அதனால விட்டமின் டி இப்போதைக்கு சப்ளிமெண்ட் எடுத்துக்கோங்க. So zinc, vitamin C, vitamin D, மணமூட்டிகள், protein based food, இது உங்களுடைய அன்றாட உணவுகள்ல, தினசரி உணவுகள்ல கண்டிப்பா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.